அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா வெ- வெள்ளிக்கிழமை எடுத்தது தான். அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு ஸ்கூல் இருந்தனால காலையில் கிளம்பிட்டா. நான் வந்துட்டு பேக்கிங் ஒர்க் இருக்குது, அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை இருக்குது. அதனால் நான் வேலைக்கு போகல, லீவ் போட்டுட்டேன். ஆஹ் பாப்பாவுக்கு மேட்ச் மேட்சாக ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்ல, அதனால தான் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு ஆஹ் ஒரு கமெண்ட்ஸ்க்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்ளை பண்ண போகிறேன். எனக்கு ரெண்டு வீடியோ போட போகிறேன். ரெண்டு வீடியோலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறதுக்காக ஒரு தனி வீடியோ போடணுமான்னு யோசிச்சுட்டே தான் சரி இதுலேயே நம்ம சொல்லிடுவோம், அவ்வளோ இம்பார்ட்டண்டான இது இல்லைல்ல, அதனால தான் எல்லா எல்லா ட்ரெஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் ஊருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஆனால் எனக்கு டைம் இல்லை உண்மையாக, அதனால செய்யலை. இன்ஷால்லா ஹாஃப் இயர்லி லீவுக்கு பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க நாத்தனார் பசங்க. அன்றைக்கி வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். அஃப்ரா குட்டிக்கு அப்படியே இட்லி ஊட்டி விட்டுட்டே நான் ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மேடமை பார்த்துக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா பெரிய வேலை, இவங்களை குளிக்க வைக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. அது என்ன கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்துட்டு எனக்கு தெரியலை. ஐடிலையும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் வந்துட்டு மென்ஷன் பண்ணலை. ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி எனக்கு நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆஹ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னைய நான் வந்துட்டு உங்கள் பிரதர் மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆஹ் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், எதுக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஊருக்கு போகிறத வச்சுட்டு புலம்புற அப்படி தான் அவங்க லிட்ரலி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் வந்து ஸ்க்ரீன் போஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறேன். எதுக்கு புலம்புற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். நான் புலம்பலை. எல்லாருக்கும் நான் இந்த வீட்டுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. சிக்ஸ் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நான் த்ரீ டைம்ஸ் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். ஒரு டைம் நாங்கள் ஊருக்கு போனோம்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ஆகும். ஒவ்வொரு மிடில் கிளாஸ்க்குமே இருக்கும், நம்ம ஊருக்கு போனால் செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அஃப்ரீன் அத்தா வந்துட்டு மோஸ்ட்லி இந்த மூணு எப்பயுமே அவங்க ஊருக்கு போகணுன்னா இஷ்டம் இருக்காது. ஏன்னா அவங்க எல்லா காசையும் என்கிட்ட, ஐ மீன் முப்பதாயிரம் என்கிட்ட கொடுத்துருவாங்க. இல்லை வாடகை பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு மீத பதினஞ்சாயிரம் குடும்பம் நடத்துவேன்னு உங்களுக்கே தெரியும்ல. அந்த மாதிரி தான் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நான் சேவ் பண்ணுற காசில் தான் நாங்கள் இது வரைக்குமே ஊருக்கு போயிட்டுருக்கோம். அஃப்ரீன் அத்தா கிட்ட நான் காசு வாங்க மாட்டேன். அதனால அஃப்ரீன் அத்தா என்ன நினைப்பாங்கன்னா, நான் காசு சேர்த்து தான் உங்களை ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் வந்துட்டு நல்லது கெட்டதுக்கு கண்டிப்பாக போகணும். என்னோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு நான் போகிறேன்ல, நீங்கள் வேறு சென்னையில் இருக்கீங்க, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாம் கம்பத்தில் இருக்காங்க, கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கும் ஆசை இருக்கும், உங்கள் அண்ணன் தம்பி கூட இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் உண்மையாக சொல்லி கூட்டிகிட்டு போவேன். அவங்க வந்துட்டு வேணாம் யாசி காசு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்களே. இந்த வீடியோ வேணால் நான் நான் பேசாமல் அஃப்ரீனத்தாவும் நான் பேச சொல்கிறேன். நெக்ஸ்ட் அவங்களாவே தனியாக பேசுகிறேன், நான் வீடியோ போடுறேன், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஒரு ஒரு பாய் வந்து பேசுவாங்கல்ல, அவங்க வேற லாங்குவேஜில் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அர்த்தமே இல்லாமல் கமெண்ட் பண்ணால் யாராக இருந்தாலும் கோவம் வரும்ல. இது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி சாப்பாடு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா போகும்போது நமக்கு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுட்டு போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான். அதனால் அங்கேயே சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். மேடம் வந்துட்டு சாப்பாடு டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவங்க கோவம் வந்துருச்சு அஃப்ரீன் அத்தாக்கு. நான் ஃபஸ்ட்டே அந்த கமெண்ட் காமிச்சேன். நான் நாங்கள் வந்துட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது தான் மிட் நைட்டில் தான் இந்த கமெண்ட் வந்துச்சு. அப்பயே படிச்சுட்டு காமிச்சிட்டு சிரிச்சுட்டு எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம், மாமா செஞ்சாங்க.
எதுக்கு இப்போ புலம்புற, நீ மட்டும் இங்கேயே இருப்ப.
மாமாட்ட போய் சொல்லிட்டு வா.
அந்த கமெண்ட் நான் போடுறேன், எனக்கு ஒழுங்காக சொல்ல தெரியல.
நீங்கள் ஒரு பையனை, அவங்க மூத்த பையனை வந்துட்டு பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டு நீ வந்துட்டு இங்கே வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணனால சென்னையில் இல்லை, அவங்க எப்பயுமே சென்னையில் தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஊராக தான் இருந்திருக்காங்க. கம்பத்துலலாம் செட்டில்டாக இருந்ததே கிடையாது. ஏன்னா அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து வேலை செய்கிறாங்க, ஒவ்வொரு ஊராக தான் இருந்திருக்காங்க. சென்னைக்கு வந்து அவங்க பதினெட்டு வருஷம் ஆச்சு. என்னாலலாம் அவங்க சென்னைக்கு வரல. நாங்கள் கல்யாணம் ஆகி கம்பத்தில் இருந்தோம். பட் எங்களுக்கு வந்துட்டு இன்கம் வரலை. சப்போஸ் நீங்கள் என்ன பிரதராக நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே நாங்கள் ஏர்ன் பண்ணுறது நீங்கள் இங்கே கம்பத்தில் அந்த மாதிரி ஜாப் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக கம்பத்தில் போய் செட்டில் ஆயிடுவோம். எங்களுக்கு வருமானம் வேணும்ல, அங்கே இருந்துட்டு வருமானம் இல்லாமல் டெய்லி சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு வேலை எங்கே இருக்கோ அங்கே தான் நாங்கள் இருக்க முடியும்ல. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கோம். அப்புறம் இன்னொன்றுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ வந்து நாங்கள் ஷாப்பிங்க்காக வந்திருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு போக வேண்டியிருந்துச்சு. என் நாத்தனார் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பாப்பா கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எங்கள் ரிலேட்டிவ் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்குலாம் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் சொல்கிறேன். என்னமோ வீரர் வந்துட்டு எங்கள் வீட்டோட மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க. உங்கள் அண்ணன் வந்துட்டு இப்படி போயிருந்தா உனக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கும் அதே மாதிரி நடக்கும் அப்படி. எங்கள் அண்ணனே தனியாக தான் இருக்கான். வீட்டோட மாப்பிள்ளையா எங்கே எங்கள் வீரர் இருக்காங்க. நாங்கள் சம்பாதிச்சு நாங்கள் சாப்பிட்றோம். அவங்க சம்பாதிச்சு தான் என்னைய பார்த்துக்கிறாங்களே தவிர எங்கள் அம்மா அத்தா வீட்டில் நாங்கள் இல்லை. என்ன சொல்கிறது, அவங்க குட்டி குட்டியாக ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லா அம்மா அத்தாவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க பிள்ளைங்க இருக்கிற வரைக்குமே. ஒவ்வொரு தாய் தகப்பனுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண தான் செய்வாங்க. ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. பத் என்ன சொல்கிறது, ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க கூட நம்ம பிள்ளைங்களுக்கு போகும்போது ஏதாவது கொடுத்து விடணும்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் என்னோட பேரண்ட்ஸும் எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் நாங்கள் தனியாக தான் இருக்கோம். வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். கம்பத்து போகிறதுக்கு யார் பிடிக்கும் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியலை. அப்போ நீங்கள் வீடியோவை ஒழுங்காக பார்க்கலன்னு தான் அர்த்தமே. நாங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு வருஷத்துக்கு கூட உன்னால் போய் அங்கே போய் இருக்க, என்னது ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸ் கூட உனக்கு போயிட்டு ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் ஒன் இயர் ஒன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். என்ன சொல்கிறது, எங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நாங்கள் ஆயிரம் செருப்படி வாங்கினாலும் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகாமல் இல்லவே இல்லை. அது அல்லாக்கு தெரியும். எங்கள் சுற்றி இருப்பாங்களே ரிலேட்டிவ், அவங்க எல்லாருக்குமே தெரியும். வீரருமே அப்படி தான். அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அவங்க ஒரு ஆம்பளையாக இருந்துட்டு அவங்கள மாதிரி அசிங்கப்பட்டு திருப்பி திருப்பி போ போகிறவங்கள நான் பார்த்ததே கிடையாது. என்ன ஏன்னா அவங்க என்ன சொல்கிறது, நானும் சொல்லுவேன் என்னதான் இருந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணும். நீங்கள் என் வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் எங்கள் மாமனார் மாமியாரை நாங்கள் தான் பார்த்துக்க போகிறோம். நீங்கள் காசு மட்டும் கொடுத்துட்டா போதுமா, போய் போய் பார்த்துக்க வேண்டாவா? போய் போய் பார்த்துக்கிறதுக்கு அவங்க இங்கே வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க மோஸ்ட்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, இங்கே வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. இதை வந்துட்டு நான் பேசி ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். சரி நம்ம அப்படி இந்த இந்த வீ லாக்லேயே அப்படியே சொல்லிடலான்னு சொல்லிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்துட்டு இங்கே வந்து இருக்க மாட்டாங்க. சென்னைலாம் அவங்களுக்கு செட் ஆகாது. நாங்கள் கம்பத்துக்கு போகிற பிளானில் தான் இருக்கோம். நான் ஆல்மோஸ்ட் நிறையா வீடியோவில் சொல்லிட்டு நாங்கள் கம்பத்தில் தான் போய் செட்டில் ஆக போகிறோம். கீழே நாங்கள் வீடு கட்டிட்டு மேலே எங்கள் மாமனார் மாமியாரை வச்சுக்கிடுவோம். என்னங்க ஒன்றா இருந்தால் தான் பாசமாக இருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? தனியாக இருந்தாலுமே பாசமாக இருப்பாங்க, தூரமாக இருந்தாலுமே பாசமாக இருப்பாங்க. நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
இன்றைக்கி எங்கள் மாமியார் என்னை திட்டினாலும் நாளைக்கு என்னை சேர்த்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். இப்போல்லாம் நாங்கள் போனோம், எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருந்தோம். வீரர் இருந்தால் மோஸ்ட்லி எங்கள் மாமியார் வீட்டில் தான் நான் இருப்பேன். அவங்க இல்லைன்னா என் நாத்தனார் வீட்டில் அந்த மாதிரி இருப்பேன். ஏன்னா என் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு வந்துட்டு மோஸ்ட்லி என் நாத்தனார் வீட்டில் இருக்க தான் பிடிக்குமே. இது பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நாங்கள் கம்பத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். எங்கள் நாத்தனாரும் காலையிலேயே வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் நடக்கும்ல அந்த அப்படியே நான் அதையும் சொல்லிடுறேன், ஃபங்க்ஷன் நடக்கும்ல அந்த வீட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். எங்கள் மாமியார் காலையிலேயே இந்த பழம் பூரி சொல்லுவாங்களே அது வடையெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அஃபீன் அம்மாவுக்கு நல்ல தூக்கம், அஃப்ரா குட்டிக்கும் நல்ல தூக்கம். அங்கே போயுமே வீட்டில் ஒரு ரூமில் போய் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அபாஸ்தா வீட்டில் தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சா, அங்கே தான் போயிருந்தோம். அங்கே மருதாணியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் மருதாணி வச்சுட்டு இருந்தாங்க. டின்னர் வந்துட்டு மஹாலில் தான் வச்சாங்க. அதனால் அங்கே ரெடி ஆகி வந்தாச்சு. நாத்தனார் எல்லாருமே லெஹங்கா போட்டனால என்னையும் போட சொன்னாங்க. என்கிட்ட இல்லை, என் கசின் கிட்ட வாங்கி அவங்க கசின் கிட்ட வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் வியர் பண்ணிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு, மாஷாலாம் நல்லா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்புறமா சொல்கிறேன், ஆன்சர் சொல்கிறேன். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் சம்பாதிச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் அம்மா அத்தா கூட நாங்கள் இல்லை. எப்படி சொல்கிறது, எங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டாச்சும் நாங்கள் ஏர்ன் பண்ணி இருக்கணும். நாங்கள் நல்லபடியாக இருக்கணும், எங்கள் பிள்ளைங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும், எங்கள் மாமனார் மாமியாருக்கும் பார்த்துக்கிறணும். எங்களால் முடிஞ்சது பார்த்துக்குறோம். அல்ல எங்களுக்கு அதிகமாக கொடுத்தா கண்டிப்பாக பார்த்துக்குறோம். நாங்கள் பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்துட்டு யாரும் சொல்லலைல்ல. அப்படி சொன்னால் கூட என்ன சொல்கிறது, நாங்கள் இன்னைக்கு அடிச்சுக்கிருவோம், நாளைக்கு சேர்ந்துக்கிருவோம். அது எங்களோ எல்லார் மாமியார் மா மருமகளுக்குள்ளேயும் இருக்கிறது தானே. அந்த மாதிரி தான் என் நாத்தனார்கிட்ட, என் ரெண்டு நாத்தனார் இருக்காங்க. என் ரெண்டு நாத்தனார்கிட்டையுமே எனக்கு இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வந்தது கிடையாது. என்னை ஓன் சிஸ்டர் மாதிரி தான் அவங்களும் பா ட்ரீட் பண்ணுறாங்க. உங்களை மாதிரி இந்த கமெண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு தான் அவங்களுமே கடுப்பாகுறாங்க, யார் இந்த லூஸ் இப்படி வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறது, குறை சொல்கிறதா இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் தான் என்னைய சொல்லணும். என் நாத்தனார் ரெண்டு பேர் தான் என்னைய சொல்லணும், என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லணும். இந்த என்ன சொல்கிறது, இந்த கமெண்ட்க்கு எனக்கு ரிப்ளை பண்ண இஷ்டம் இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் வரைக்கும் போயிட்டாங்க, உங்கள் அண்ணன் அப்படியா, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறேன், எங்கள் அண்ணனும் தனியாக தான் இருக்கான். அப்பப்போ போய் பார்த்துட்டு வரோம். பக்கத்தில் இருக்கனால பார்த்துட்டு வரான். நாங்கள் தூரமாக இருக்கிறதுனால எப்பயாவது ஒன் டைம் போகிறோம். எப்போயா ஒன் இயர்க்கு ஒன்ஸாச்சும் நாங்கள் போக தான் செய்கிறோமே. அந்த வீட்டுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி த்ரீ த்ரீ டைம்ஸ் நான் போயிட்டேன். வீரரோட ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனை நான் அவாய்ட் பண்ணதே கிடையாது. எனக்கு தான் ஆசையாக இருக்கும் அவங்க கூட போய் இருக்கிறது, இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்கிறது, ஒரு மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஆசையாக இருக்கும். எங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் ஃபேமிலிலேயும் குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யுமே, எல்லார் ஃபேமிலிலையும் இருக்கிற மாதிரி தான். அப்படியே அடியோட வெறுக்கிற ஆளும் நான் கிடையாது. நான் வந்துட்டு சேரணும்னு தான் நினைப்பேனே. அது எனக்கும் தெரியும், அல்லாக்கும் தெரியும். உங்கள் கமெண்ட்ஸில் பாதி எனக்கு மறந்து போச்சு. ஏன்னு வைங்களேன், அது நான் தேவையில்லாத கமெண்ட். வீரர் தான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் அவங்களே ஓனாக பேசி ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு, அதுதான் கரெக்டாக இருக்குமே. நான் வந்துட்டு சொல்கிறது கூட உங்களுக்கு தப்பாக தெரியலாம். ஸோ அவங்களே சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால் அவங்களே வந்துட்டு நான் ரிப்ளை பண்ண சொல்கிறேன்.
அவ்வளோதான். இன்னும் அதில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வேணால் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஹஸ்பண்ட் வேணும், ஆனால் ஹஸ்பண்ட் பேரண்ட்ஸ் வேணாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? இல்லை நான் கம்பம் எனக்கு பிடிக்காதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்? நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேன்? நான் ஏன் என்னது ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறீங்கன்னா, எங்களுக்கு ஊருக்குள்ளே எங்கள் மாமியார் என்ன சொல்கிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கள் மாமியாரை பற்றி தான் நான் என்ன சொல்கிறது பேசுகிறேன்னு நினச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? எங்களுக்கு ஆயிரம் ப்ராப்ளம் இருக்கும் ஊரில். நாங்கள் நிறையா அசிங்கப்பட்டிருப்போம். எங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் வந்துட்டு ஒரு சொந்த வீடு கட்டிட்டு போகணுன்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அது எங்களோட இஷ்டம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதுக்கு மறுபடியும் ஆன்சர் பண்ணுறேன்.